My fashion work channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸ்லீவ் கட் பண்ணுறதுல என்ன இருக்க போகுது அப்படின்னு வந்து நிறைய பேர் நீங்கள் வந்து நினைக்கலாம். ப்ளவுஸில் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு இந்த ஸ்லீவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காரணம். அதாவது இந்த ஸ்லீவை நம்ம எப்படி கட் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் ப்ளவுஸில் வந்து நமக்கு வந்து ஃபிட்டிங் வந்து சரியாக வந்து அமையும். இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுமையாக பார்க்கும்போது என்னென்ன தவறுகள் செஞ்சால் இந்த மாதிரி ஃபால்ட்லாம் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்போது நார்மலாக ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறேன்னு வச்சிங்களேன், மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரவுண்டு தான். இந்த ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சு வந்து ஹைட் வந்து மார்க் பண்ணி இந்த ரவுண்ட் ஷேப் வந்து நம்ம வந்து கட் பண்ணுவாங்க. இப்போ இந்த கீழ்ப்பக்கம் ரவுண்டு கட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து கட் பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து அப்படியே கொஞ்சமாக ரவுண்ட் பண்ணி சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நேராக நான் வந்து போயிடுவேன். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 இன்ச்சுக்கு தான் வந்து நேர் பண்ணுவாங்க. மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் நம்ம எப்படி குடஞ்சி எடுப்போம், அந்த கவர் தட்டு பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு நான் வந்து ஃப்ரண்ட்டில் எடுப்பேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நான் கை கட் பண்ணுறது இந்த கவர் தட்டு எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு கையை அப்படி தான் கட் பண்ணுவாங்க. இதுக்கு மேலே இன்னொரு 1/4 இன்ச்சு சேர்த்து வந்து கவர் தட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து எடுப்பாங்க. இதை விட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ரெண்டு பக்கமும் குடஞ்சி எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கவர் தட்டு எடுத்தது தெரியும், ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நேராக தான் இருக்கும். ஆனால் அவங்க கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் சேம் ஒரே மாதிரி, இந்த பக்கம் ஷேப் எப்படி இருக்குதோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஷேப் வந்து எடுப்பாங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டுமே வந்து எடுத்தாலும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஒரு 1/4 இன்ச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து எடுப்பாங்க. இப்போது பேக் சைடில் இந்த மாதிரி நம்ம குடஞ்சி எடுக்கிறோன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி குடஞ்சி எடுக்கும்போது இந்த பேக் சைடினுடைய இந்த கை ஆமோல் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல இந்த கை ஆமோல் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பண்ணி கட் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து குடஞ்சி எடுக்கிறவங்க இந்த இடத்துல லேசாக வந்து கிராஸ் பண்ணி ஒரு 1/4 இன்ச்சுக்கு கிராஸ் பண்ணி குடஞ்சி எடுப்பாங்க. அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி குடஞ்சி எடுக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி குடஞ்சி எடுத்தால் ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வரும். நீங்கள் இதை நேர் பண்ணி ரவுண்ட் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு இதுலேயும் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இழுத்து பிடிக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே குனிஞ்சி எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து முதுகு வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் நீங்கள் வந்து கட் பண்ணிவிட்டு இதுலேயும் வந்து கட் பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்ளம் வந்து வரும்.
ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏன் கட் பண்ணுறாங்க, எதுக்கு கட் பண்ணுறாங்கன்னு தெரியாமையே மொத்தமாக ஒருத்தர் சொன்னாங்கன்ட்டு மற்றவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதேமாதிரி வந்து கட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தர் கட் பண்ணுறதுக்கும் அவங்கவுங்க கட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரு பண்ணிக்குவாங்க. ஆல்ட்ரேஷன் இருந்தால் தான் ரெண்டுமே வந்து ஈக்குவல் ஆகும். நீங்கள் இதுலேயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுலேயும் கட் பண்ணி எடுக்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து உட்காராது. ஃப்ரண்ட்டில் எடுக்கலாம், ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கைப்பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து குழிவாக தான் இருக்கும். அதனால் இந்த இடத்துல சுருக்கம் நமக்கு விழும். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஆனால் பேக் சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேடான பகுதி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடஞ்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபிட்டிங் பார்க்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். போடும்போது கொஞ்சம் இழுத்து பிடிச்ச மாதிரி ஃபிட்டிங் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா முதுகை வந்து கொஞ்சம் குறுக்க முடியாது, கீழே குனிஞ்சு எந்த பொருளையும் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்ச மாதிரி வந்துடும். சப்போஸ் இல்லை அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு எனக்கு அந்த ப்ராப்ளமே வரலன்னு நீங்கள் நினச்சிங்கனாலும், ஒருவேளை நீங்கள் பேக் சைடில் டீப் நெக் வச்சுருந்தீங்கன்னா அந்த கழுத்து வெளிப்பக்கமாக இழுத்துட்டு வரும். கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக வந்து இழுத்துட்டு வரும். அதாவது கைக்கு வந்து கோல் வந்து இந்த இடத்துல வந்து பத்தாததுனால கழுத்துலேருந்து அந்த லூஸை வந்து எடுத்துகிட்டு வரும். டீப் நெக்கை வச்சுருந்தீங்கன்னா. இதே க்ளோஸ் நெக்கை வச்சுருந்தீங்கன்னா உங்களால் அந்த ப்ளவுஸ் வந்து போடவே முடியாது. அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது இந்த இடத்துல ஏன் குடையிறாங்க, பேக் சைட்லேயும் ஏன் வந்து ஃப்ரண்ட்டில் மாதிரியே வந்து குடையிறாங்க அப்படின்றத வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கை வந்து கட் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். அவங்க ஒருத்தர் வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் சொல்லித்தராங்கன்னா அவங்க ப்ளவுஸில் எப்படி கட் பண்ணுறாங்க, ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறாங்கன்றதை உன்னிப்பாக கவனிக்கணும். நீங்கள் இதை தனியாகவும் அதை தனியாகவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாது. நீங்கள் தச்சு போட்டிங்கன்னா அதில் நிறைய வந்து ஃபால்ட் வந்து வரும். அடுத்து இப்போது இந்த 3 இன்ச்சு நம்ம கட் பண்ணுறோம் இல்லைங்களா, இது எல்லா ப்ளவுஸுக்கும் காமனாக நம்ம வந்து சொல்லிட்டோம் 3 இன்ச்சுன்னு. இதில் நம்ம குறைச்சியும் கட் பண்ணலாம், மேலே ஏற்றியும் கட் பண்ணலாம். இது எத்தனை பேருக்கு தெரியும்லாம் தெரியாது. இப்போது இதை ஒரு 2.5 இன்ச்சுக்கும் கட் பண்ணலாம், 2.75க்கும் கட் பண்ணலாம், 3 இன்ச்சுக்கும் கட் பண்ணலாம், 3.25க்கும் கட் பண்ணலாம், 3.5க்கும் கட் பண்ணலாம். ஒரு சிலர் 4, 4.5 வரைக்கும் கூட வச்சு கட் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் எப்படி ஃபிட்டிங் உக்காருது? அதுவும் உக்காரும். அதாவது 2.5 இன்ச்சு கட் பண்ணுறவங்களுக்கும் ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து சரியாக உக்காரும். 4.5 இன்ச்சு கட் பண்ணுறவங்களுக்கும் இந்த ரவுண்டே வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு உயரத்துக்கு பாருங்கள் இப்படி கட் பண்ணுவாங்க. இப்படி கட் பண்ணுறவங்களுக்கும் அந்த ஸ்லீவ் வந்து ஃபிட் ஆகும். அதாவது இதில் கம்மியாக இன்னும் இப்படி கட் பண்ணுறவங்களுக்கும் அந்த ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபிட் ஆகும். இது எப்படி நடக்குது அப்படின்னு ஒரு சிலர் என்னைக்கா யோசனை பண்ணிக்கிறீங்களா? கண்டிப்பாக யோசனை பண்ணிக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்கவுங்க ப்ளவுஸ் கட்டிங் மெத்தடுக்கு தகுந்த மாதிரி இந்த கை ஆமோல் இறக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றி கட் பண்ணுறதும் இறக்கி கட் பண்ணுறதும். இப்போ இந்த மாதிரி ஏற்றி கட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டு வந்து நான் வந்து அளந்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் 8.25 வருது. இதே நம்ம 4.5 இன்ச்சுக்கு அளக்கும்போது பார்த்தீங்கன்னா 9.25 வருது. அதாவது அந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டன் ஆகும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை ஆமோல் ரவுண்டே எனக்கு வந்து சுற்றளவு பத்தலை அப்படின்றவங்க கொஞ்சம் மேலே ஏற்றலாம். இல்லை சார் எனக்கு கை ஆமோல் ரவுண்டு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அட்ஜஸ்ட்மெண்ட். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கை ஆமோல் ரவுண்டு வந்து எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஆமோல் ரவுண்டு வந்து பத்தலைன்னா இந்த 3 இன்ச்சு 3.5 இன்ச்சாக பண்ணலாம். இதனுடைய ஹைட்டை வந்து பார்த்தீங்கன்னா 3.5 இன்ச்சு வந்து பண்ணலாம். அதுவும் பத்தலைன்னா 4 4.5. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மேலே வந்து ஏற்றி வந்து கட் பண்ணுறாங்க. இப்போ இதே அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப லூஸாக இருக்கணும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறக்கிட்டு வருவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக செய்யலாம். இதுலேயே இன்னொரு மெத்தேடு இருக்குது. இந்த தையல் நம்ம கிராஸாக போடுறோம் இல்லைங்களா, இந்த கிராஸாக போடக்கூடிய தையல் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 இன்ச்சு தான் கிராஸ் இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு போடுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச்சுக்கு போடுவாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வரைக்கும் போடுறாங்க அந்த கிராஸ். அதாவது இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. கை ஆம்போல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இப்படி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அடிக்கையில் நமக்கு வந்து சுருக்கம் விழும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து சுருக்கம் வந்து விழும். அதாவது இந்த கிராஸ் அதிகமாக வைக்கிறதுனால சுருக்கமும் விழும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராஸ் அதிகம் அதிகம் பார்த்தீங்கன்னா அடியில் இருக்கக்கூடிய கை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மேலே ஏறிக்கும். ப்ளவுஸ் வந்து போடும்போது இது கீழே இறக்கமாகும், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலேயும் வந்து ஏறிக்கும். இந்த மாதிரி ரொம்ப கிராஸாக வந்து தையல் போட்டால் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போட்டால் இப்படி நிற்கும். அதாவது இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி நிற்கும், இந்த கை பார்த்தீங்கன்னா கீழே இறங்கி நிற்கும். இப்போ இந்த மாதிரி கீழே இறங்கி நிற்கிறவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த தையலை கொஞ்சம் கிராஸ் பண்ணி நம்ம வந்து போடலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இன்னொரு அரை இன்ச்சு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கும்போது இந்த கை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப நமக்கு வந்து நேராகிடும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, கை இந்த பக்கம் கீழே இறங்குன மாதிரி இருந்துச்சுன்னா இந்த லென்த்தை வந்து சேர்த்து வைக்கணும். சப்போஸ் இந்த கை மேலேயும் இந்த கை கீழே இருந்துச்சுன்னா இந்த லென்த்தை வந்து கம்மி பண்ணி வைக்கணும். இப்படி கம்மி பண்ணி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கையினுடைய ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குறதுக்கு ஒரே நேரம் நமக்கு வந்து வந்துடும். இவ்வளோ வித்தியாசங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் கட் பண்ணுறதுல நமக்கு வந்து இருக்குது. இப்போ ஒருத்தர் ப்ளவுஸ் தச்சு கொடுக்குறோன்னா இந்த மாதிரி ஃபால்ட்டு வந்தால் அதை எப்படி ஆல்ட்ரு பண்ணுறது அப்படின்றது இந்த மெத்தேடு வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கவர் தட்டு வந்து மேலே ஏற்றி கட் பண்ணுறதும் கீழே இறக்கி கட் பண்ணுறதும். அதே மாதிரி இந்த ஏற்றி கட் பண்ணுறதும் இறக்கி கட் பண்ணுறதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிராஸாக போகக்கூடாது. இந்த ரவுண்டு வந்து நமக்கு குறையக்கூடாது. நம்ம 3 இன்ச்சுக்கு கட் பண்ண அந்த ரவுண்டு குறையக்கூடாது. இந்த ரவுண்ட்லேருந்து தான் நம்ம வந்து ஏற்றிட்டு போகணும். அதே பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலே ஏறும்போது ரொம்ப அப்படி குடஞ்சிலாம் வெட்டக்கூடாது. இப்படி ரொம்ப மேலே ஏறும்போது ரொம்ப குடஞ்சி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கை சுற்றளவே வந்து பத்தாமல் போகும். மேலே ஏற ஏற பார்த்தீங்கன்னா தையல் வந்து நேராக தான் வரும். அந்த கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேராக தான் வரும். இப்போ இந்த ரெண்டு பக்கம் நமக்கு மேலே ஏறுதுன்னா இந்த ஷேப் தான் வரும். இது இவ்வளோ மேலே ஏற்றி நீங்கள் எப்படி கொண்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கையினுடைய சுற்றளவு வந்து ரெண்டு பக்கமும் நமக்கு குறையும் போது இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறைஞ்சிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவே வந்து மேலே ஏறாது. அப்படி ஏறிச்சுனாலும் இந்த இடத்துல பஃப்னு வந்து நமக்கு வந்து தூக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல ரொம்ப ஷார்ப்பாகவும் நம்ம வந்து கை வந்து கட் பண்ணக்கூடாது. ஒரு சிலர் அந்த மாதிரியும் வந்து கட் பண்ணுறாங்க. அது எப்படி கட் பண்ணி தைக்கிறாங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. இதுலேயும் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. அவங்க தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பை வந்து அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவாங்க. அதாவது தைக்கும்போது துணியை கொஞ்சம் வெளியே விட்டு அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சொல்ல மாட்டாங்க.
எல்லோரும் கட் பண்ணுறாங்க, நாமளும் வந்து அதேமாதிரி கட் பண்ணி தைக்கலாம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஸ்லீவ் ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து சரியாகவே அமையாது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்ட்ரு இழுத்துட்டு வர்றதுக்கும் கழுத்து வெளியே வர்றதுக்கும் கை இறங்கி போகிறதுக்கும் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கை ஆமோல் வந்து கட் பண்ணுற ரவுண்டு தான். இந்த அகலம் வந்து நல்லா அதிகமாக இருக்கிற வரைக்கும் நம்ம கை நல்லா மேலே ஏறி உக்காரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ரவுண்ட் ஷேப் நல்லா அகலமாக இருக்கிற வரைக்கும் கை நல்லா மேலே ஏறி உக்காரும். எந்த அளவுக்கு நம்ம குறுகுறோமோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை வந்து வெளியே இறங்கி வரும். இப்போ இதே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் குடஞ்சி எடுக்கிறோன்னா போட் நெக்குக்கு செட் ஆகும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ப்ளவுஸுக்கு ரெண்டு பக்கம் ரொம்ப குடஞ்சி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து செட் ஆகாது. ஏன்னா இந்த போட் நெக்குக்கு ஷோல்டர் வந்து ரொம்ப ஓரம் வந்துடும். ஆனால் நம்ம நார்மலாக போகிற ப்ளவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கை மேல் பக்கம் நல்லா ஏறி உட்காரும். மேல் பக்கம் ஏறி உட்காரும்போது நமக்கு வந்து லூஸ் வந்து அதிகமாக வந்து தேவைப்படும். ஒரு ப்ளவுஸோட ஸ்லீவ் வந்து கட் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு எதுவுமே தெரில அப்படின்னா அந்த 3 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிங்கனாவே எல்லாருக்குமே வந்து சரியாக வந்து பொருந்தும். இந்த வீடியோ கண்டிப்பாக பிகினர்ஸுக்கு ஒரு பயனுள்ள வீடியோ வந்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் my fashion சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.